ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழு இருபத்தி ஐந்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் நாம் அப்படி சொல்லக்கூடாது. கர்த்தருடைய நினைவுகள் எப்படிப்பட்டவைகள், அவர் தமது பிள்ளைகளுக்கு அதை மறைக்காதவர் என்பதற்கு பரிசுத்த வேதம் சாட்சி. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாழ்வது உண்மை என்றால் அவர் நம்மை உணர்த்தி நடத்துவார். ஆனால் அவருக்கு நாம் தான் செவி கொடுக்க வேண்டும். பவுல் சிறை கைதியாக கொண்டு செல்லப்பட்ட கப்பல் பயணத்தில் இயற்கையே தடைகளை ஏற்படுத்தியது. இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை இல்லாத நிலையில் தப்பி பிழைப்பதற்கு ஏதேதோ உபாயங்களை செய்தார்கள். இனி சாவுதான் என்ற நிலை. ஆனால் கைதியாக சென்ற பவுல், திடமனதாயிருங்கள், கப்பல் சேதமே அல்லாமல் உங்கள் பிராணன் போகாது என்று தைரியம் சொல்லுகிறார். எல்லோரும் கைதிக்கு பைத்தியம் என்று கூட நினைத்திருப்பார்கள். ஆனால் பவுல், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவன், இந்த இயற்கையை ஆளுகை செய்கிற தேவன் என்னை ஒருபோதும் அழிந்து போக விடமாட்டார். சூழ்நிலை மிகவும் மோசமானதாக இருந்தாலும் கர்த்தர் மகிமைப்படுவார் என்று விசுவாசம் நம்பிக்கையோடு பயணிகள் மத்தியில் திட்டமாக கூறினார். இந்த திடம் எப்படி பவுலுக்கு வந்தது? அவர் அழைக்கப்பட்ட போது உடைக்கப்பட்டது மட்டுமல்ல, இயேசுவை சேவித்த பாதையில் உறுதியாக மனநிலையையும் உருவாக்கியது. அவர் சூழ்நிலையை அல்ல, தன்னை ஆட்கொண்ட ஆண்டவரையே பார்த்தார். கண்முன் சாவு நின்ற போதும் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும் என்ற தைரியம் கொண்டார். நாட்டில், வீட்டில், சபையில் என்ன நேர்ந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையின் உறுதி நமக்குள் இருக்குமானால் நாம் தைரியமாய் நிற்க முடியும். பிறரையும் நம்மால் தைரியப்படுத்த முடியும். அதற்கு நாம் உடைக்கப்பட வேண்டும். ஆயத்தமா? கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, சூழ்நிலைகளை கண்டு இனி நாங்கள் தடுமாறாதபடிக்கு உம்முடைய வார்த்தையின் உறுதி எங்களுக்குள் காணப்பட கிருபை செய்தருளும். ஆண்டவரே, உலகத்தை சார்ந்து உலக மேன்மைகளை நாடி உலக சிற்றின்பங்களை திளைத்து சமாதானமின்றி தவிக்கும் மக்களையும் உம்மை விட்டு தூரம் போன உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் மன்னித்து குணப்படுத்தி சமாதானத்தால் நிறைத்து காத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும், வீண் செலவினங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து தீமைக்கு விலக்கி சந்தோஷமான மகிழ்வான வாழ்க்கை வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கவலை கண்ணீரோடு, துன்பம் துயரத்தோடு, வெளியே சொல்ல முடியாத பல்வேறு பிரச்சனைகளோடு, மன வியாகுலத்தோடு வாழும் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவரீர் இரக்கம் செய்து பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுவித்து நன்மைகளை பெற்று சமாதானமான வாழ்க்கை வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, முதிர் வயதில் எலும்பு மூட்டு தேய்மானங்கள், பல வலிகள், வேதனைகள், இன்னும் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி ஆரோக்கியத்தோடு வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொரு மக்களையும் கர்த்தருடைய கரம் தொட்டு ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் அடிமைப்பட்டுள்ள மக்களையும் ஆன்லைன் வியாபாரத்தில் ஏமாற்றமடைந்த மக்களையும் சாத்தானின் வஞ்சக பிடியிலிருந்து விடுவித்து பாவத்தை மன்னித்து அவர்களை காத்து கொள்ள வேண்டுமாய், அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மதுபானம், போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்ட மக்கள் விடுவிக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிக்கும் மக்களுக்கு தகுதிக்கேற்ற வேலையும், திருமணமாகாத பிள்ளைகளுக்கு கேற்ற வாழ்க்கை துணையும் தந்தருளவும், பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் ஏற்படவும், பிள்ளைக்காக நெடுங்காலமாய் காத்திருப்போருக்கு சிறுமையை நீக்கி ஆசீர்வாதம் பெற்றிடவும் தேவரீர் ஒவ்வொருவர் வாழ்விலும் அற்புதம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதிலை தருபவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.